அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம கல்யாண வீட்டு டேஸ்ட்டில் இன்றைக்கி வந்து சாம்பார் வைக்க போகிறோம். சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். இரநூறு கிராம் துவரம்பருப்பு, நூறு கிராம் பாசிப்பருப்பு, தேவையான அளவு உப்பு, சாம்பார் பொடி தேவையான அளவு, மஞ்சள் தூள் தேவையான அளவு, அரை ஸ்பூன் பெருங்காயம், அரை ஸ்பூன் சீரகம். நம்ம பருப்பு வேகிறதுக்காக கொஞ்சமாக விளக்கெண்ணெய் எடுத்து வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயம் ஐம்பது கிராம், புளி ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளி எடுத்து வச்சுருக்கிறேன். கத்திரிக்காய் நான் அஞ்சு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். பூண்டு பார்த்திங்கன்னா ஒரு கட்டி அளவுக்கு உளிச்சு வச்சுருக்கிறேன். முருங்கைக்காய் நாலு, தக்காளி பழம் நாலு தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். கேரட், பீன்ஸு இதெல்லாம் நீங்கள் தேவையான அளவு காய்கறியெல்லாம் தேவையான அளவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் துவரம்பருப்புக்கு வந்து நம்ம நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு துவரம்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து துவரம்பருப்பை வந்து ஒரு டைம் நல்லா தண்ணியில் அலசிட்டு நம்ம வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து துவரம்பருப்பு இரநூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தோம். பாசிப்பருப்பு நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருந்தோம். அது பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் போடும்போது சாம்பாருக்கு வந்து நல்ல ஒரு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் வந்து நம்ம பாசிப்பருப்பும் துவரம்பருப்பும் எடுத்து வச்சுருந்தோம். நீங்கள் வந்து பாதி அளவு துவரம்பருப்பு, பாதி அளவு பாசிப்பயிறு கூட எடுத்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பாசிப்பயிறு போட்டு சாம்பார் வைக்க விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வந்து துவரம்பருப்பு மட்டும் கூட சேர்த்திக்கலாம். இப்போ வந்து நம்ம துவரம்பருப்பு சேர்த்திக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம வேக வைக்க விளக்கெண்ணெய் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணெய் சேர்த்திக்கும் போது நல்லா பருப்பு வந்து வெந்து வரும். நமக்கு வந்து டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருந்தா தக்காளியும் பருப்பு கூடவே சேர்த்துக்கலாம். பாசிப்பயிறு, துவரம் பருப்பு, மஞ்சள் தூள், விளக்கெண்ணெய், தக்காளி இதெல்லாம் வந்து நம்ம சேர்த்துக்கிட்டோம். இப்போ வந்து பருப்பு வந்து மூணு விசில் வரட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம்.
இந்த விசில் வந்து நம்ம போட்டுட்டு எடுத்துட்டு சுத்தமாக காற்றெல்லாம் போன பிறகு தான் நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணணும் குக்கரை. அப்படி இல்லைன்னா வந்து மேலே தெரிச்சிரும். அதனால் பார்த்து பத்திரமா செய்யுங்க. குக்கரை ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ துவரம்பருப்பு பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ்வை வந்து மறுபடியும் ஆன் பண்ணிக்கலாம். பருப்பு பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வர அளவுக்கு நீங்கள் பாத்திரத்தில் வேக வச்சிங்கனாலும் குக்கர் இல்லாமல் பாத்திரத்தில் வேக வச்சிங்கனாலும் இந்த மாதிரி நல்லா பருப்பு வந்து கொலைய வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து பருப்பு வந்து நம்ம இந்த மாதிரி கொல கொலப்பாக இருக்கிறதுனால நம்ம வந்து அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். விசிலில் வந்து மேலே வர ஆரம்பிக்கும் தண்ணி, அதனால் வந்து நான் வந்து கம்மியாக தான் ஊற்றிருந்தேன். இப்போ வந்து நம்ம தண்ணி தேவையான அளவு சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ கட் பண்ணி வச்சுருந்த கேரட், பீன்ஸு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாமே சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருந்த சாம்பார் வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு, இதுவும் நம்ம பருப்பு கூடவே சேர்த்துக்கலாம். எடுத்து வச்சுருந்த சீரகத்தை சேர்த்துக்கிட்டோம். போன வீடியோவில் அரைச்சிருந்தோம் நம்ம சாம்பார் தூள். நம்ம அரைக்கிற சாம்பார் பொடி மட்டும் போட்டாலே போதும், சாம்பார் ரொம்பவும் நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, சாம்பார் பொடி நான் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். நான் வந்து காரத்துக்காக எதுவும் சேர்த்துக்கல, சாம்பார் பொடி மட்டுமே சேர்த்துருக்குறேன். உங்களுக்கு வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் பொடியை இன்னும் கொஞ்சம் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா காய்கறி எல்லாம் போட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கிறோம். புளி கரைசல் வந்து கரைச்சி நம்ம வந்து தண்ணி வந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். காய்கறியெல்லாம் அது வரைக்கும் நல்லா வெந்துகிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம போட்டிருந்த காய்கறிகள்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம புளிக்கரைசலை சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம புளிக்கரைசல் சேர்த்துருக்குறோம். பார்த்திங்கன்னா புளி வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு ரெண்டு கொதி வரட்டும். வந்த பிறகு நம்ம தாளித்து விட்டுக்கலாம். புளி வந்து நல்லா பச்சை வாசனைலாம் போயிட்டு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம தாளித்து விட்டுக்கலாம். சாம்பார் வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு நம்ம ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுக்கலாம். இப்போ வந்து கரண்டி வந்து நல்லா சூடாயிருச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ கடுகு வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம மூணு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நம்ம கருவேப்பிலை பெரிய வெங்காயமும் கட் பண்ணி வச்சுருந்தோம், இதுவும் நம்ம சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த டைமில் வந்து எடுத்து வச்சுருந்த பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, லேசாக வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம சாம்பார் கூட நம்ம தாளிப்பை சேர்த்துக்கலாம். வந்து சாம்பார் வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம தாளித்து விட்டுட்டோம். இப்போ வந்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மல்லி இலையை போட்டுக்கலாம். இப்போ வந்து கல்யாண வீட்டு சுவையில் நமக்கு வந்து சாம்பார் வந்து ரெடி ஆயிருச்சு. நமக்கு வந்து இன்றைக்கி கல்யாண வீட்டு சாம்பார் வந்து சூப்பராக ரெடி ஆயிருச்சு. நீங்களும் வந்து வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.